ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், அஞ்சிடேன் கலங்கிட மாட்டேன். பாடுவோம். ஆண்டவர் அஞ்சிடேன், வலிமை அளிப்பார், உதவி செய்வார், தம் நீதியின் வலக்கரத்தால் என்னை தாங்குவார். வலிமை அளிப்பார், உதவி செய்வார், தம் நீதியின் வலக்கரத்தால் என்னை தாங்குவார். இஸ்ராயலை காக்கின்றவர் என்னோடு இருக்கிறார், அவர் இருக்கும்போது ஒரு போதும் கவலை இல்லையே. Praise Lord. கரங்களை தட்டிக்கொண்டு ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், அஞ்சிடேன் கலங்கிட மாட்டேன். ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், அஞ்சிடேன் கலங்கிட மாட்டேன். வலிமை அளிப்பார், உதவி செய்வார், தம் நீதியின் வலக்கரத்தால் என்னை தாங்குவார். வலிமை அளிப்பார், உதவி செய்வார், தம் நீதியின் வலக்கரத்தால் என்னை தாங்குவார். இஸ்ராயலை காக்கின்றவர் என்னோடு இருக்கிறார், அவர் இருக்கும் போது ஒரு போதும் கவலை இல்லையே. இஸ்ராயலை, இஸ்ராயலை அவர் இருக்கும் போது ஒரு போதும் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், அஞ்சிடேன் கலங்கிட மாட்டேன். எதிரிகள் சிதறுண்டு போவார்கள், எதிலுமே சோர்வடைய விடமாட்டார். எதிரிகள் சிதறுண்டு போவார்கள், எதிலுமே சோர்வடைய விடமாட்டார். குன்றுகள் உடைத்து மலைகள் தகர்ந்து நான் பாதைகளை சமமாக்குவார். குன்றுகள் உடைந்து மலைகள் தகர்ந்து நான் செல்லும் பாதைகளை சமமாக்குவார். இஸ்ராயேலை காக்கின்றவர் என்னோடு இருக்கிறார். அவர் இருக்கும்போது ஒருபோதும் கவலை இல்லையே. இஸ்ராயேலை காக்கின்றவர் என்னோடு இருக்கிறார். அவர் இருக்கும்போது ஒருபோதும் கவலை இல்லையே. ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். அஞ்சிடேன், கலங்கிட மாட்டேன். ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். அஞ்சிடேன், கலங்கிட மாட்டேன். வலிமை அளிப்பார், உதவி செய்வார். தம் நீதியின் வலக்கரத்தால் என்னை தாங்குவார். வலிமை அளிப்பார், உதவி செய்வார். தம் நீதியின் வலக்கரத்தால் என்னை தாங்குவார். இஸ்ராயேலை காக்கின்றவர் இருக்கும்போது ஒருபோதும், இஸ்ராயேலை காக்கின்றவர் அவர் இருக்கும்போது. இஸ்ராயேலின் தூயவரே என் மீட்பர். அவரிலே நான் என்றும் அகமகிழ்வேன். இஸ்ராயேலை அவரே என் மீட்பர். அவரிலே நான் என்றும் அகமகிழ்வேன். தூய்மையான பாதையில், மேன்மையான வாழ்க்கையில் கைவிடாமல் என்னை காத்திடுவார். தூய்மையான வாழ்க்கையில், மேன்மையான பாதையில் கைவிடாமல் என்னை காத்திடுவார். ஓ, இஸ்ராயேலை காக்கின்றவர் என்னோடு இருக்கிறார். அவர் இருக்கும்போது ஒருபோதும் கவலை இல்லையே. இஸ்ராயேலை காக்கின்றவர் என்னோடு இருக்கிறார். அவர் இருக்கும்போது ஒருபோதும் கவலை இல்லையே.
Praise the Lord. Hallelujah. Hallelujah. இயேசுவுக்கே நன்றி. இயேசுவுக்கே ஸ்தோத்திரம். Hallelujah. Hallelujah. Hallelujah.
ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே. அக்களிப்போம், அகமகிழ்வோம். Praise the Lord. Hallelujah. கடந்த 17 ஆண்டுகளாக கார்மேல் மாதா அற்புதகரமாக நம்மை வழிநடத்தியதற்கு நன்றி அறிதலாக நாம் இன்று இங்கே கூடியுள்ளோம். இங்கே கூடியிருக்கிற எத்தனையோ மக்கள் இன்று காலை பொழுதில் என்னை சந்திக்கும் பொழுது, ஃபாதர், நாங்கள் திருமண தடைகள் இருந்தது, போன்ற சென்ற ஆண்டு நாங்கள் திருவிழாவுக்கு வந்து திருமண தடை நீங்க வேண்டும் என்று ஜெபித்தோம். மகளுக்கு திருமணம் ஆயிடுச்சு. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது, நாங்கள் ஜெபித்தோம். எங்களுக்கு ஆண்டவர் ஒரு பெண் குழந்தையை கொடுத்தார். ஒரு வீடு இல்லாமல் இருந்தது, எங்களுக்கு வீடு கொடுத்தார். இப்படி எல்லாம் இன்று காலையில் நிறைய பேர் என்னிடத்தில் தகவல் கொடுத்தார்கள். நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நாம் ஒரு கூட்டம் மக்கள் இங்கு வந்திருக்கின்றோம். இந்த திருவிழாவிலும் அன்னை மரியாவிடத்தில் நாம் ஜெபிக்க வந்திருக்கிறோம். மாதாவே, இந்த ஆண்டு எங்களுக்காக பரிந்து பேசும். அடுத்த ஆண்டு இந்த திருவிழாவுக்கு வருவதற்குள் ஏராளமான சாட்சியங்களோடு உள்ளம் நிறைய நன்றியோடு வருவதற்கு எங்களை ஆசீர்வதியும் என்ற கருத்துக்களோடு நாம் வந்திருக்கின்றோம். இந்த நாளில் உருக்கமாக நம்முடைய ஜெபங்களை ஒப்பு கொடுத்து நாம் மன்றாட போகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைய விழாவினுடைய விழா நாயகன் நம்ம அருகில் வந்துவிட்டார். அருள் தந்தை டேவிஸ் பட்டத்தடிகளார். அவரை பற்றி ஒரு சில வார்த்தை நான் சொல்லி ஆக வேண்டும். 17 ஆண்டுகளுக்கு முன்னாடி கேரளாவில் எருசலேம் தியான மையத்தில் நான் பணி செய்து கொண்டிருந்தேன். தமிழ் தியானம் நடத்தி கொண்டிருந்தேன். ஒரு சில காலகட்டம் முடிந்த பிறகு நான் சொன்னேன், ஃபாதர், எனக்கு இந்த பணி ஒத்து வராது போல தோணுது, இந்த கரிஸ்மேட்டிக் தியானம் நடத்துறது எனக்கு ஒத்து வராது போல தோணுது, நான் அதனால் இனிமேல் நான் வரமாட்டேன், நான் வேற பணிக்கு போகிறேன் என்று சொல்லிட்டு நான் டாட்டா சொல்லி ஃபாதரை விட்டு பிரிஞ்சேன். அன்னைக்கு ஃபாதர் ரொம்ப கோபத்தோட எங்கிட்ட சொன்னார், நீங்கள் யோனா தப்பிச்சு போவது போல தப்பிச்சு போகிறீங்க, யோனா நினிவே கரையோரம் துப்பப்பட்டது போல நீங்களும் இதே கரையோரம் துப்பப்படுவீங்கன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், சாமி சாபம் விடாதீங்கன்னு சொன்னேன். சாமி சாபம் விடாதீங்கன்னு சொன்னேன். அப்போ அவர் சொன்னாங்க, நீங்கள் இதே கரையில் துப்பப்படுவீங்கன்னு சொன்னாங்க. இது எனக்கு நல்ல ஞாபகம் உண்டு. 17 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஏப்ரல் மாதம் கோடை விடுமுறையில் நான் நோ சொல்லி ஜெருசலேம் தியான மையத்தை விட்டு வந்தேன். அடுத்த மாதம் எனக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுத்தாங்க, தர்மபுரி கார்மேல் ஆசிரமத்துக்கு வருவதற்காக. எனக்கு தோணுது அவர் மிகப்பெரிய ஒரு இறைவாக்கினர், அவர் சொன்னது அப்படியே நிறைவேறுகிறதாக எனக்கு தோணுது. 17 ஆண்டுகள் திரும்பி சிந்திக்கும் பொழுது இன்று இந்த நிறுவனம் உருவாகுவதற்கு காரணம் ஃபாதர் டேவிஸ் பட்டத்தடிகளார் தான். ஒன்றும் தெரியாத என்னை அந்த தியான மையத்துக்குள்ளே வர வச்சு ஒரு ஒரு தமிழ் திருப்பலி ஒப்பு கொடுத்தால் போதும் என்று சொல்லி ஆசை காட்டி தான் கூப்பிட்டார் அவர். அங்கே வரும்பொழுது எங்கிட்ட சொன்னாங்க, பூசை மட்டும் வச்சா போதாது, 1 மணி நேரம் தமிழில் தியான பிரசங்கம் செய்ய வேண்டும் என்று சொன்னாங்க. நான் சொன்னேங்க, தமிழே வராது, அதெல்லாம் கிடையாது, பிரசங்கம் வச்சே ஆகணும் சொன்னாங்க. வசமாக மாட்டிக்கிட்டேன். அன்னைக்கு ஆரம்பித்த பிரசங்கம், அன்னைக்கு ஆரம்பித்த திருப்பலி, அன்னைக்கு ஆரம்பித்த கரிஸ்மேட்டிக் தியானம் இன்றும் தொடர்ந்து கொண்டிருப்பதற்கு காரணம் அவர் எனக்கு கொடுத்த ட்ரைனிங் தான்.
கேரளாவில் ஜெருசலேம் தியான மையத்தில் போனவர்களுக்கு தெரியும், நம்முடைய கார்மேல் தியானாசிரமம் மாதிரி சாதாரண தியானாசிரமம் அல்ல அது. இதை விட பல மடங்கு பெரிய தியானாசிரமம், பெரிய தியானாசிரமம். ஆயிரக்கணக்கின மக்கள் ஒன்று சேர்கின்ற ஒரு இடம் அது. எல்லா வெள்ளிக்கிழமைகளிலும் பலாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று சேர்கின்ற இடம். அங்கு மலையாளத்திலும் தமிழிலும் இங்கிலீஷிலும் எல்லாம் தியானம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர் எங்களுக்கு அண்ணா மாதிரி, எங்களுக்கு எல்லா ட்ரைனிங் கொடுத்த அவர் தான். சிலர் சில நேரங்களில் சொல்லுவாங்க, நீங்கள் செய்கிறத பலதும் பட்டத்து ஃபாதர் செய்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. காரணம், பூவோடு சேர்ந்தா நாரும் மணக்கும் என்று சொன்னது போல கொஞ்ச நாள் அவர் கூட இருந்ததுனாலே எனக்கு அந்த ட்ரைனிங்கும் அந்த ஸ்டைலும் எனக்கு கொஞ்சம் வர தொடங்கிருச்சு. நான் இன்னைக்கு செய்கிற பலதுக்கும் அவருக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். 10 ஆண்டுகளாக அவர்கள் இங்கே வரவில்லை. 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இந்த தியான மண்டபம் கட்டின பிறகு ஃபஸ்ட்டு இங்கே வழிபாடு நடத்தியது ஃபாதர் தான். அதுக்கப்புறம் 11 ஆண்டுகளாக அவர்கள் வர முடியாமல் போயிருச்சு. இந்த ஆண்டு 17வது ஆண்டு மாதா திருவிழாவுக்கு நிச்சயமாக பட்டத்தடிகளாரை அழைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஃபோன் பண்ணால் அவர் எடுக்க மாட்டார் என்றும், ஃபோன் பண்ணி கூப்பிட்டா தப்பிச்சு போயிடுவார் என்றும் தெரிந்ததினால நான் தனியே போகவில்லை. ஃபாதர் இன்சனோடும் ஃபாதர் ஷிஜாவோடும் சேர்ந்து நாங்கள் 3 பேரும் போய் ரவுண்டு கட்டி நின்று அவரை அமுக்கி அப்படி கூப்பிட்டு வந்திருக்கிறோம். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய இறை வார்த்தையின் விழா கொண்டாட போகிறோம். இப்பொழுது ஆரம்பிக்கின்ற வழிபாடு மாலையில் முடியும் மட்டும் நீங்கள் வேறொரு உலகத்துக்கு போக போகிறீர்கள். காரணம், பல ஆண்டுகளாக உலகத்தினுடைய பல பகுதிகளில் போய் இறைவார்த்தை நற்செய்தி பறைசாற்றி ஏராளமான ஆத்மாக்களை அறுவடை செய்து வந்திருக்கின்ற பட்டத்தடிகளார் இன்று இந்த சோகத்தூர் உள்ள நம்முடைய சின்ன தியானாசிரமத்துக்கு வருகை தந்திருக்கிறார். உங்கள் அனைவரின் பேரிலும் அவரை வருக வருக என்று கர ஒலி எழுப்பி ஃபாதர் ஜோசப் பொன்னாடை போத்தி அவரை வரவேற்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, ஃபாதர் பட்டத்து கூட இன்று இந்த வழிபாடு நடத்துவதற்காக 3 பேர் வந்திருக்கின்றார்கள். பிரதர் சனல், அவரை அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அவரையும் மொழிபெயர்ப்பு செய்வதற்கு வந்திருக்கின்ற கண்ணன் பிரதரையும் அவரோடு கூட வந்திருக்கிறார் 3 பேரையும் அன்போடு பாசத்தோடு நம்முடைய தியானாசிரமத்துக்கு வருக வருக என்று கர ஒலி எழுப்பி நாம் வரவேற்போம். அன்பார்ந்தவர்கள், இந்த நாளில் வழிபாடில் கலந்து கொள்ள வந்திருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் அருள் சகோதரிகள், அருள் தந்தையர்கள், அருள் சகோதரர்கள் மற்றும் அனைவரையும் எல்லா பொதுநிலையினரையும் நம்முடைய கார்மேல் தியானாசிரமத்துக்கு 17வது கார்மேல் மாதா திருவிழாவில் கலந்து கொள்வதற்கு அன்போடு பாசத்தோடு வரவேற்கின்றேன்.